மகாபாரதப் போர் வெற்றிகரமாக முடிந்தபின் வெற்றி கண்ட பாண்டவ சகோதரர்களுக்காக அந்த கால வழக்கப்படி மாலையிட்டு மரியாதை செய்யும் விழா ஒன்று நடந்தது. போரில் பங்கேற்று வெற்றி பெற்ற தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோரின் ஐந்து தேர்களும் வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. அந்த காலத்தில் போரில் வெற்றி பெற்ற வீரர்கள் தங்கள் தேரிலிருந்து கீழே இறங்கியதும் அந்தந்த தேரோட்டிகளும் கீழே இறங்கி மன்னனை வணங்கி அவர்களுக்கு மாலையிட்டு வெற்றி கோஷம் முழங்குவார்கள். பதிலுக்கு போரில் வெற்றி பெற்ற வீரர்கள் தனக்கு உறுதுணையாக இருந்து போரில் வெற்றியை தேடித்தந்த தன் தேரோட்டிக்கு பொன்னும் பொருளும் சன்மானமும் தந்து கௌரவித்தார்கள். விழா சடங்குகள் துவங்கின. தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோரது தேரோட்டிகள் அவர்களுக்கு மாலையிட்டு வணங்கி வாழ்த்தி வெற்றி கோஷம் முழங்கினார்கள். வெற்றி கோஷங்கள் வானை பிளந்தது. பதிலுக்கு தர்மன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் தங்களது தேரோட்டிகளுக்கு மாலை அணிவித்து கௌரவித்து பரிசாக பொன்னும் பொருளும் வழங்கினார்கள். கடைசியாக அர்ஜுனனின் ரதம். தேரோட்டியோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். யாருக்கும் கிட்டாத மாபெரும் பேறு தனக்கு கிடைக்கப் போகிறது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே தன்னை வணங்கி பாராட்டப் போகிறான் என்று எண்ணி இருமாப்போடு அந்த அற்புத தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான் அர்ஜுனன். ஆனால் கண்ணன் தேரை விட்டு இறங்கவே இல்லை. அர்ஜுனன் திகைத்தான். பெருமையோ சிறுமையோ பாராது கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கீதையில் தனக்கு உபதேசித்த கண்ணன் இந்த விழாவில் தேரோட்டிக்குரிய கடமையைச் செய்ய ஏன் தயங்க வேண்டும் என்று நினைத்தான் அர்ஜுனன். அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அர்ஜுனனின் அறியாமையை எண்ணி நகைத்தார். அர்ஜுனா, இந்த தேருக்கு மட்டும் இந்த சடங்கில் இருந்து விதிவிலக்கு உள்ளது. எனவே முதலில் நீ இறங்கு என்று கட்டளையிட்டார். கண்ணனின் வார்த்தையை எப்போதும் மீறாத அர்ஜுனன் அந்த கணமே தேரிலிருந்து கீழே இறங்கினான். அதே நேரம் தன் மனதில் போர்க்களத்தில் கர்மயோகம் என்பதை பற்றி அத்தனை தத்துவங்களைச் சொன்ன கண்ணன் ஒரு தேர்ப்பாகனாக தன் கடமையைச் செய்ய ஏன் தயங்குகிறான்? இதனால் எனக்கு ஏற்படும் அவமானத்தை ஏன் கண்ணன் எண்ணி பார்க்கவில்லை? நான் கண்ணனை என்னுடைய தேர்ப்பாகனாக ஏற்றுக்கொண்டதால் தானே எல்லோர் முன்னிலையிலும் எனக்கு இந்த அவமானம் ஏற்பட்டுள்ளது. தன் சகோதரர்களுக்கு கிடைத்த கௌரவம் தனக்கு கிடைக்கவில்லையே என்று எண்ணி மனம் குமுறினான் அர்ஜுனன்.
அர்ஜுனனின் மனோநிலையை தன் ஞானத்தால் அறிந்தார் ஸ்ரீகிருஷ்ணன். அடுத்த வினாடியே தேரிலிருந்து கீழே இறங்கினார். அவர் இறங்கியதும் அர்ஜுனனின் தேர்க்கொடியிலிருந்து ஆஞ்சநேயர் விலகி மறைந்தார். மறு வினாடியே அர்ஜுனனின் தேர் குபீரென்று தீப்பிடித்து அக்னி ஜுவாலையுடன் எரிய ஆரம்பித்தது. யாருக்கும் எதுவும் புரியவில்லை. எல்லோரும் திகிலோடும் ஆச்சரியத்தோடும் பார்த்தனர். அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன், அர்ஜுனா, இந்த பாரத போரில் உன் எதிரிகளின் தாக்குதல் உன் ரதத்தின் மீதுதான் குறிவைத்து நிகழ்த்தப்பட்டது. அவர்கள் போரில் எய்த அஸ்திரங்கள், ஏவி விட்ட தீய மந்திரங்கள், அனுப்பிய தீய சக்திகள் அத்தனையும் தடுத்து நிறுத்தி யுத்தம் முடியும் வரை இந்த தேருக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றிக் கொண்டிருந்தேன். நான் தேரோட்டியாக அமர்ந்து கொண்டு இருந்ததால்தான் அந்த தீய சக்திகள் இதுவரை செயலற்றிருந்தன. படைக்கப்பட்ட அனைத்துக்கும் ஆரம்பமும் முடிவும் உண்டு. அதன் அடிப்படையில் இந்த தேரின் முடிவும் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தேன். நான் முதலில் இறங்கினால் அந்த தீய சக்திகள் உடனே செயல்படத் தொடங்கிவிடும். அந்த வினாடியே தேர் தீப்பிடித்து எரிந்து சாம்பலாகும் என்பதையும் அறிந்தேன். இப்போது புரிகிறதா? நான் முதலில் இறங்கியிருந்தால் நீ இந்த தீயில் சிக்கியிருப்பாய். இப்போதும் உன்னை காப்பாற்றவே இந்த தேரை விதிவிலக்காக்கி உன்னை முதலில் இறங்கச் சொன்னேன். தேரோட்டியாக பணிபுரிந்த நான் உன்னை வணங்கி வாழ்த்தி நீ தரும் சன்மானத்தை பெற தயங்குவதாக நீ நினைத்து கொண்டாய். என் எல்லா செயல்களுக்கும் ஒரு காரணம் காரியம் உண்டு என்பதை பல சந்தர்ப்பங்களில் நீ அறிய வாய்ப்பளித்து இருக்கிறேன். இருந்தாலும் உன்னுடைய சுய கௌரவத்தால் உன் சிந்தனை சற்று நேரம் கலங்கி இருந்தது. அது தவறு. இதோ உன்னை வணங்க நான் சித்தமாயிருக்கிறேன் என்று நீண்ட விளக்கம் தந்தார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். அவர் கூறிய கடைசி வார்த்தைகள் அர்ஜுனனின் காதில் விழவே இல்லை. காரணம், அவர் கால்களில் அர்ஜுனன் வேரற்ற மரம் போல் விழுந்து கிடந்தான். வாழ்க்கை எனும் ரதத்தினில் கடவுளை சரணடைந்தால் இறுதி வரை துன்பத்தையும் தடைகளையும் கலைந்து பிறவி பிணியினை கடந்தேற சாரதி போல் நம்மை நடத்திச் செல்வார் கடவுள். எனவே கடவுளை கேள்வியே இல்லாமல் சரணடைவோம் என்பதே இன்று நாம் பார்த்த கதையின் கருத்து. மேலும் இது போன்ற ஆன்மீக கதைகள் வேண்டும் என்று விரும்பும் அன்பர்கள் கமெண்டில் ஆம் அல்லது எஸ் என்று பதிவிடுங்கள். இந்த முக்கியமான ஆன்மீக கதையை முழுமையாய் பார்த்ததற்கு நன்றி. இந்த முக்கியமான கதையை அனைவரும் பார்த்து மற்றவர்களுடன் பகிருமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் ஒரு பயனுள்ள சுவாரஸ்யமான ஆன்மீக கதையுடன் உங்களை விரைவில் சந்திப்போம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்க. அப்போது தான் இப்படிப்பட்ட அற்புதமான பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.